நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட வீடியோக்களை நீங்களும் ஜோதிட தகவல்கள் தெரிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு வீடியோக்களை போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றவங்க என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், அரசியல் நிகழ்வுகள் பற்றிய வீடியோக்கள், நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாவது திருமணத்திற்கு திருமண பொருத்தம் பார்க்கலாமா? சில பேர் சொல்கிறாங்களே, அதுக்கெல்லாம் திருமண பொருத்தம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, முதல் திருமணத்திலே அந்த தோஷம் அடிபட்டுடும், அதனால் இரண்டாவது திருமணத்தை செய்வதற்கு திருமண பொருத்தம்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இரண்டு பேருக்கும் ஒத்து போயிடுச்சுனாலே திருமணம் செஞ்சிடலாம் அப்படி சொல்கிறாங்களே, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே முதல் திருமணம் அப்படின்னா எந்த இடம்? ஏழாம் இடம். லக்னத்திற்கு ஏழாம் இடம், ஏழாம் அதிபதியினுடைய நிலை. பொதுவாகவே களத்திரக்காரகன் சுக்கிரன் நன்றாக இருக்கணும், அந்த ஜாதகத்தில் வலிமையாக இருக்கணும். இந்த ஏழாம் இடமோ அல்லது ஏழாம் அதிபதியோ பாதிக்கப்பட்டு இருந்தால் தாமதமாக திருமணம் செய்யணுங்க. அதாவது சீக்கிரம் மேரேஜுக்கு கொண்டு போகக்கூடாது. சீக்கிரம் மேரேஜ்னா என்ன சார் அப்படின்னா, 25 வயதுலேருந்து அந்த 28 27 இதுக்குள்ளே செய்யக்கூடிய அமைப்பு. இது கொஞ்சம் தாமதப்பட்டு ஒரு 29 30 வயது நெருங்கி திருமணம் செய்யும் போது இந்த விஷயத்திலிருந்து பாதிப்பானது விலகும். இந்த ஏழாம் இடம் யாராருக்கெல்லாம் பாதிப்பு அடையுதோ, ஏழாம் இடம் ஏழாம் அதிபதியினுடைய நிலை கடுமையான பாதிப்பு அடைகிறது, களத்திரக்காரகன் சுக்கிரன் பாதிக்கப்படுறது, இந்த மாரி அமைப்பு இருந்தாலே தாமத மேரேஜ் அமையும். தாமத மேரேஜ் இல்லாமல் இவங்க சீக்கிரம் மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்தும். அடுத்தது இரண்டாவது திருமணத்தை நோக்கி அது பயணிக்கும். இரண்டாவது திருமணம்னா எந்த பாவகம் பார்க்கணும்? 11ஆம் இடம். 11ஆம் இடத்தை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். 11ஆம் பாவகத்தை பார்க்கணும். 11ஆம் அதிபதிங்கிறத விட 11ஆம் பாவகம். 11ஆம் பாவகம் 11ஆம் வீடு இயல்பான நிலையில் இருக்கா? அதுல ஏதாவது பாவகிரகம் அமர்ந்திருக்கின்றதா? பாவகம் அந்த இடத்துல பாதிக்கப்படாம இருக்காங்கிறத பார்க்கணும். பாவகம் பாதிக்கப்படாம இருந்தால் நிச்சயமாக இரண்டாவது திருமணம் சிறப்பாக நல்ல திருமணமாகவே இருக்கும். 11ஆம் அதிபதி நல்ல நிலையில் இருக்காரா அப்படிங்கிறதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். களத்திர காரகன் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தார்னா இரண்டு எந்த முதல் திருமண அமைப்பிலும் சரி இரண்டாவது திருமண அமைப்பிலும் சரி ஏதாவது ரூபத்தில் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் பாவகம் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னா பிரச்சனைகளோடு அந்த விஷயமானது கடந்து வந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பாவகம் அங்கேயே பாதிக்கப்படக்கூடாது. எந்த பாவகம் சார்? 11ஆம் பாவகம் இரண்டாவது திருமணத்திற்கு.
இந்த விஷயத்தை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். ஆனால் என்ன சொல்கிறாங்க, முதல் திருமணத்திலே தோஷம்லாம் அடிபட்டுடும், இரண்டாவது திருமணத்துக்கு பார்க்கும்போது நம்ம வந்து இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பொருத்தமே பார்க்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் உண்மைத்தன்மையே கிடையாதுங்க. அப்படியெல்லாம் செய்யவே கூடாது. என்ன சொல்லப்போனால் இரண்டாவது திருமணத்திற்கு தான் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு திருமணத்தினுடைய அமைப்பானது கடுமையான பாதிப்புகளை சந்திச்சுக்கிறப்ப இரண்டாவது திருமணமாவது நிலைத்திருக்கணும், நல்லா இருக்கணுங்கிற அமைப்பில் தான் முழுமையாக அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் இரண்டாவது திருமணத்துக்கு கொடுக்கணும். ஆனால் அப்படி இல்லாமல் ஏன்னா பல்வேறு ஜாதகங்கள் நம்ம பார்க்கும்போது சார் இது வந்து முதல் திருமண அமைப்பானது ஏற்கனவே பாதிக்கப்பட்டு இரண்டாவது திருமணம் இப்போ இதுலேயும் சிக்கல் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தா சுத்தமாக பொருத்தம் இல்லாத ஜாதகத்தை சேர்த்து வச்சுக்கிறாங்க. ஒரு சஷ்டாசக ராசியை எப்படி இணைக்க முடியும்? 6 8 ராசியை இணைக்கவே முடியாது. கேட்டால் அவங்க வந்து இரண்டாவது திருமணத்துக்கு ஜாதக பொருத்தெல்லாம் பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு ஜாதகமே தரலைங்க. அவங்க ஒரு பெண் சொல்கிறாங்க, அந்த ஆணுடைய ஜாதகத்தையே தரலை, இது வந்து பொருத்தம் வந்து இதுக்கெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லைன்ட்டாங்க. கடைசியில் பார்த்தா அந்த பையனுடைய ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை அமைப்பே வலிமையாக இல்லை, குடும்பஸ்தானம் வலிமையாக இல்லை, திருமணம் அதுக்கப்புறம் அவங்க கேட்டு வாங்கியிருந்திருக்காங்க. கேட்டு வாங்கி அனுப்பும்போது குடும்ப வாழ்க்கை, திருமண அமைப்பு, அந்த களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அனைத்துமே கடுமையான பாதிப்புகளை சந்தித்த ஜாதகமாக இருக்குது அந்த பையனுடைய ஜாதகம். அப்போ இருவருக்குமே திருமண வாழ்க்கை, இந்த இரண்டாவது திருமண வாழ்க்கை நீடித்து நிலைத்திருக்குமா என்றால் அதில் சாதகமான பதிலே சொல்ல முடியல. அப்போ இரண்டாவது திருமணத்துக்கு திருமண பொருத்தம் பார்க்கக்கூடாது என்றெல்லாம் கிடையாதுங்க, அவசியமாக பார்த்தே தீர வேண்டும். முதல் திருமணத்தில் தோஷம் அடிபடுவது என்பது வந்து இத்தனை வயசான தோஷம் அடிபட்டுரும், இத்தனை வயசுக்கு மேலே பொருத்தம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இதெல்லாம் உண்மையே கிடையாது. பொருத்தம் அவசியம் பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. பொருத்தம்னா ஒன்று நட்சத்திர பொருத்தங்களுக்கு நீங்கள் வந்துடக்கூடாது, 7 பொருத்தம் இருக்குது 8 பொருத்தம் இருக்குங்கிற அடிப்படையில் வந்துடக்கூடாதுங்க. பொருத்தம் அப்படி சொன்னால் ஜாதகத்தை சீர்தூக்கி பார்க்கணும், என்ன அமைப்பு, அந்த ஜாதகம் எப்படி இருக்கு, குடும்பஸ்தானம் நன்றாக இருக்கின்றதா, இரண்டாம் இடம் அந்த குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், இப்போ இரண்டாவது திருமணம்னா 11ஆம் இடம் நன்றாக இருக்கின்றதா, இது போன்ற விஷயங்களை சீர்தூக்கி பார்க்கணும். அதை பார்த்து தான் இணைக்கணும். தசாபுத்தி என்ன தசாபுத்தி போகுது, சஷ்டாஷ்டக தசாபுத்திகள் எது நடைமுறையில் செல்கின்றதா அப்படிங்கிறத நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். மேலோட்டமாக இரண்டாவது திருமணம் சும்மா ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு அதனால செஞ்சு வச்சிருங்கிற முடிவு நம்ம எடுக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த திருமணத்திற்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய அமைப்பாக இருக்கின்றது இரண்டாவது திருமணம். அப்போ இருவருக்குமே 11ஆம் இடம் நன்றாக இருக்கின்றதா, திருமணம் செய்யக்கூடிய அந்த ஜாதகம், அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் 11ஆம் இடம் நன்றாக இருக்கின்றதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கும்போது தான் முழுமையான பலனானது வெளிப்படுங்க. அப்போ இரண்டாவது திருமணத்துக்கு அவசியம் அவசியம் திருமண பொருத்தம் பார்த்தே தீர வேண்டும். திருமண பொருத்தம் பார்த்து தான் திருமணத்தை இணைப்பது தான் சிறந்ததுங்க. திருமண பொருத்தம்னா நட்சத்திர பொருத்தம் போகாதீங்க, ஜாதக பொருத்தம் கட்ட பொருத்தத்தை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்த்து இணைப்பது தான் நிச்சயமாக இரண்டாவது திருமணம் நிலைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.